atlee தமிழில் பார்த்தீங்கன்னா ராஜா ராணி, தெறி, மெர்சல், bigil நான்கு வெற்றி படங்களை கொடுத்துட்டு பாலிவுட்டுக்கு போய் நம்ம shah rukh khan ஐ வச்சுட்டு jawan அப்படிங்கிற ஆல் டைம் மெகா ஹிட் படத்தை கொடுத்தாரு. அதாவது ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே வசூலாச்சு அந்த படம். இப்போது அதே பாலிவுட்டில் salman khan ஐ வச்சு அடுத்ததாக ஒரு படத்தை இயக்க போகிறாரு. இதுக்கு நடுவில் atlee அவர்கள் தன்னுடைய சொந்த கம்பெனியின் பேரில் ஒரு படத்தை தயாரித்து ரிலீஸும் பண்ணிட்டாரு. என்ன படம்னு உங்களுக்கே தெரியும். கடந்த ஒரு மாதமாக அதற்கான ப்ரொமோஷன்லாம் போச்சு. அதாவது பேபி ஜான் அப்படிங்கிற படம் தான். இந்த படம் atlee அவர்கள் விஜயை வச்சு தமிழில் எடுத்த தெறி படத்தோட அஃபிஷியல் ரீமேக். இந்த படத்தை வந்து காலிஸ் அப்படிங்கிற இயக்குனர் தான் ஹிந்தியில் இயக்கியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, ஏற்கனவே ஜீவாவை வச்சு பார்த்தீங்கன்னா கீ அப்படிங்கிற ஒரு தோல்வி படத்தை இயக்குனர் தான். ஆனால் அவர் மேலே நம்பிக்கை வச்சு atlee அவர்கள் காலிஸ், அதாவது அவர் மேலே தான் வந்து நம்பிக்கை வச்சு பேபி ஜான் படத்தை வந்து இயக்கியிருக்காரு, தயாரிச்சிருக்காரு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்லாம் வேறு லெவலில் இருந்தும் கூட இப்போது இந்த படம் பாலிவுட்டில் தோல்வியை சந்திக்க போகுது அப்படிங்கிற தகவல் தான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா இந்த படத்தோட முதல் நாள் வசூல் வேர்ல்டு வைடாக பதினோரு கோடி வரைக்கும் வந்து கலெக்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வசூலே இல்லாமல் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி வெறும் மூணு புள்ளி தொண்ணூறு கோடி, அதாவது மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் தான் வந்து வசூல் ஆயிருக்கு. அது மட்டும் கிடையாது, மூணாவது நாள் புக்கிங் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்படியே போனால் படம் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ atlee அவர்கள் என்ன தான் காப்பி அடித்தாலும் தான் இயக்கிற படங்களில் வந்து அப்படி இப்படின்னு ஹீரோவுக்கான build up scenes, mass dialogues இதெல்லாம் வச்சு அப்படி இப்படின்னு தெப்பு தேத்திடுவார். ஆனால் இந்த ஃபார்முலா அவர் தயாரித்த இந்த பேபி ஜான் படத்துக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறத கண் கூட நம்ம பார்க்கலாம். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் அட்லியோட தயாரிப்பில் வெளிவந்த ஒரு தோல்வி படமாக தான் கருதுது அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம், ஏதாவது மேஜிக் நடந்து இந்த படத்தோட வசூல் அதிகமாகுதா இல்லையா அப்படின்னு.